தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க.
மகா சிவராத்திரியின் சிறப்புகள் மற்றும் விரதம் இருக்கும் முறைகள், இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி, அது நவராத்திரி. நம் அப்பன் ஈசனுக்கு ஒரே ராத்திரி, அதுவே மகா சிவராத்திரி. மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விரதங்களில் மகத்துவம் மிக்கதும் தனி சிறப்பு மிக்கதும் மகா சிவராத்திரி விரதமே ஆகும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வரும் மகா சிவராத்திரிக்கு ஒரு சிறப்பு உண்டு. எப்பவுமே பிரதோஷம் அப்படின்னாலே சிறப்பு தான். அதுவும் சனி பிரதோஷம் அப்படின்னா சொல்லவே வேண்டாம். எண்ணற்ற பயன்களை தரும் சனி பிரதோஷம். அன்று சனி பிரதோஷமும் சேர்ந்தே வருகிறது. அதனால் நாம் இருக்கும் விரதத்திற்கு இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பிரதோஷ காலம் முடிந்த பிறகு மகா சிவராத்திரி விழாக்கள் ஆரம்பமாகும். நான்கு கால பூஜையுடன் சனி பிரதோஷமும் சேர்ந்து வரும் மகா சிவராத்திரி சிறப்போ சிறப்புதான். முதல்லயே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இந்த மகா சிவராத்திரி விரதம் வந்து கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். அதாவது வயோதிகர்கள், அதாவது கர்ப்பிணி பெண்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் இந்த விரதம் நம்மளால் இருக்க முடியாது, கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை கடுமையாக மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இவங்களுக்கெல்லாம் இந்த விரத முறையிலிருந்து சிறிது விலக்கு உண்டு. பால் பழங்கள் அவங்க சாப்பிடலாம். மற்றபடி மகா சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கு முந்தைய தினமான வெள்ளிக்கிழமை, அதாவது பதினேழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு பொழுது, அதாவது ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றுதான் சனி பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் சேர்ந்து வருகிறது. அன்று முழுவதும் உபவாசம் இருந்து தூக்கம் விலக்கி இரவு நான்கு ஜாமங்களிலும் சிவபெருமானை பூஜித்து வழிபடலாம். அதற்கு அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை தங்களால் முடிந்த தானத்தை அடியார்களுக்கு வழங்கி பிறகு விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உணவு உண்ண வேண்டும். மகா சிவராத்திரி நாளில் ஈசனை மனமாற வழிபட்டால் மன அமைதி, வாழ்வில் முன்னேற்றம் போன்ற நன்மைகள் நமக்கு உண்டாகும். அம்பிகை சிவபெருமானை வணங்கியதாலேயே இந்த நாளில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அம்பிகை உமாதேவி ஈசனை நினைத்து பூஜை செய்தார். நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தார். பூஜையின் முடிவில் அம்பிகை ஈசனை வணங்கி, அடியேன் தங்களுக்கு பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினார். அதாவது சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை மீண்டும் சூரியன் உதயமாகும் வரை ஈசனை பூஜிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று அன்னையானவள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே மகா சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகைக்கும், அதாவது உமாதேவிக்கும் உரியது என்பது நியமம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் சில பாவங்களை நாம் தெரிந்தே செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது ஐதீகம். இவர்தான் சிவராத்திரி விரதம் இருக்கலாம், இவர் இருக்கக்கூடாது என்றெல்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கலாம். நமது புராணங்களில் சொல்லப்பட்ட மற்றைய பல விரதங்களை நெடுங்காலம் கடைபிடிப்பது, நூறு அஸ்வமேத யாகம் செய்வது, பலமுறை கங்கா ஸ்நானம் செய்வது ஆகிய அனைத்தையும் மேற்கொண்டாலும் ஒரு மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதற்கு ஈடாகாது. மகா சிவராத்திரிக்கு முதல் நாள், அதாவது வெள்ளிக்கிழமை பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் சிவபெருமானின் திருவுருவப் படத்திற்கு தீப ஆராதனை காண்பித்து வழிபட வேண்டும். அதைத் தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொள்ள வேண்டும். அதாவது சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் நாம் விரதம் இருந்தால் போதாதா, எதற்கு அதுக்கு முந்தைய நாளும் விரதம் இருக்க வேண்டும் என்ற கேள்வி நம்ம எல்லாருக்கும் வரும். அதாவது பெரியவர்களின் வாக்குப்படி மகா சிவராத்திரி அன்று விரதம் கொஞ்சம் கடுமையாகத்தான் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதற்கு நம் உடல்நிலையை சிறிது தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காகவே முதல் நாள் ஒரு பொழுது மட்டும் உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது நமது உடம்பு அதற்கு சிறிது பழக்கப்பட்டுவிடும். அதாவது அந்த விரத முறைக்கு சிறிது பழக்கப்பட்டுவிடும். மறுநாள் நாம் விரதம் இருக்கும்போது அவ்வளவு சிரமங்கள் நமக்கு இருக்காது என்பதற்காகவே முதல் நாளே அதை ஆரம்பிப்பது நன்று என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அன்று இரவு வெள்ளிக்கிழமை, அதாவது பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முழுவதும் சிவனை நினைத்து மந்திரம் ஓதியோ புராணங்களை படித்தோ அதன் பின் உறங்கச் செல்ல வேண்டும். மறுநாள் சனிக்கிழமை. அன்று இரவுதான் மகா சிவராத்திரி. அன்று அதிகாலையில் குளித்துவிட்டு உதயத்திற்கு முன்பாக சிவசிந்தனையோடு நெற்றியில் நிறைய திருநீறு தரித்து கொண்டு சிவன் கோவிலுக்கு போய் இறைவனை வணங்க வேண்டும். மாலையில் மீண்டும் கோவிலுக்கு சென்று சிவார்ச்சனைக்கு உரிய பொருட்களோடு சிவராத்திரி ஏற்பாடுகளை செய்யலாம். அன்று இரவு நான்கு காலங்களிலும் நடைபெறும் பூஜைகளை கண்டு சிவனை வணங்கி இரவு முழுதும் விழித்திருக்க வேண்டும். அவசியம் நான்கு காலங்களிலும் செய்யப்படும் பூஜைகளையும் நாம் பார்க்க வேண்டும். வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவர்களால் அதிக நேரம் விழித்திருக்க சிறிது சிரமமாக இருக்கலாம். அப்படி நினைப்பவர்கள் குறைந்தபட்சம் பன்னிரண்டு மணி வரைக்குமாவது விழித்திருப்பது நல்லது. மகா சிவராத்திரி அன்று செய்யப்படும் பூஜைகளில் லிங்கோத்பவர் காலம் என்று ஒரு பூஜை முறை வரும். அந்த லிங்கோத்பவர் கால பூஜை என்பது மிகவும் விசேஷமானது. அதை நாம் கண்டிப்பாக கண்டுகளிக்க வேண்டும்.
மகா சிவராத்திரி விரதம் மேற்கொள்ளும் நாம் சிந்தையில் அமைதியுடன் தேவாரம், திருவாசகம் ஆகிய திருமுறைகளை பாராயணம் செய்யலாம். பற்றற்று இருப்பதுடன் ஆசைகளை கைவிட்டு பிறருக்கு தீங்கிழைக்காமல் இருத்தல் வேண்டும். மகா சிவராத்திரி அன்று முழுவதும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
மகா சிவராத்திரி முடிந்து, அதாவது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பத்தொம்போது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அனுஷ்டானத்தை எல்லாம் முடித்து கொண்டு அடியார்களுக்கு அன்னதானம் செய்து பிறகு மகா சிவராத்திரி விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக நாம் உணவு உண்ணலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு கண் விழித்த பின் மறுநாள் பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. அன்று முழுவதும் சிவபுராணம் படித்தோ கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். பிறகு மாலை அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு இரவு உறங்க செல்லலாம்.
இந்த விரத முறைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் போது இவ்வளவு கடுமையான விரதங்கள் நாம் இருக்கணுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். அதாவது நமது மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கம். உணவை தவிர்க்கும் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது எளிது என்று கருதப்படுகிறது. சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர தடையாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. தினமும் விழிப்பு நிலைக்கும் தூக்க நிலைக்கும் போய் வரும் நாம் உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே இல்லை. மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது புலன்கள் கட்டுப்படுகிறது. அந்த நிலையில் இறைவனை போற்றி வழிபடும் போது நமது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்ல வழிவகுக்கிறது. மகா சிவராத்திரி புனிதமான நாளில் விரதம் இருந்தால் புண்ணியம் கூடும், பொருளாதார நிலை உயரும். அன்று அனைத்து கால பூஜையிலும் சிவபெருமானை நினைத்து வழிபட்டு பஞ்சாட்சர நாமத்தை ஜபித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு மகா சிவராத்திரி விரதம் இருப்பது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் தரக்கூடும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு நற்கதி கிடைப்பதுடன் இந்த பூத உடல் மடிந்த பின் சொர்க்கத்தையும் ஈசன் அளிப்பார் என்று நம்பிக்கை. மகா சிவராத்திரி அன்று முழு உபவாசத்தை கடைபிடித்தால் சிவபெருமான் வாழ்நாள் முழுவதும் நம்மையெல்லாம் காப்பதுடன் மகிழ்ச்சியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளிப்பார் என்பது நம்பிக்கை. இப்படி இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களின் மூவேழு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடைவது நிச்சயம் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மகா சிவராத்திரிக்கு ஒரு சுவையான வரலாறு உண்டு. அது முசுகுந்த சக்கரவர்த்தியின் வரலாறு. முசுகுந்தன் என்றால் குரங்கு முகம் உடையவன் என்று பொருள். இந்த அரசன் சோழர்களின் பரம்பரையில் பிறந்தவன். தியாகராஜ பெருமானை இந்திர உலகிலிருந்து இந்த மண் உலகிற்கு கொண்டு வந்தவன். கந்த புராணத்தில் இவன் வரலாறு பேசப்படுகிறது. கைலை மலைச்சாரலில் ஓர் அழகிய பூஞ்சோலை. அந்த சோலையில் வில்வ மரத்தின் கீழ் சிவபெருமானும் உமையம்மையும் இருந்தார்கள். இந்த வில்வ மரத்தின் மீதிருந்த ஒரு குரங்கு விளையாட்டாக வில்வ இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருந்தது. கீழே சிவபெருமானும் அம்மையும் இருப்பதை இந்த குரங்கு கவனிக்கவில்லை. அன்று மகா சிவராத்திரி நாள். அதை அறியாமல் அந்த குரங்கு வில்வ இலைகளை சிவபெருமான் மீதும் அம்பிகை மீதும் போட்டபடியே இருந்தது. சிவபெருமான் அதை அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டார். அந்த குரங்கின் மீது தன் பார்வையை செலுத்தினார். அந்த குரங்கிற்கு சிவஞானம் உண்டானது. கீழே இறங்கி அம்மையப்பரை வணங்கி நின்றது. உடனே சிவபெருமான், நீ செய்த சிவராத்திரி பூஜையை நாம் ஏற்றுக்கொண்டோம். நீ இந்த உலகை ஆளும் அரசனாக பிறப்பாய் என்று அருள் செய்தார். உடனே அந்த குரங்கு, நன்றி பெருமானே, ஆனால் ஒரு விண்ணப்பம். பெருமானே, நான் அரசனாக பிறந்து அந்த அரச போகத்திலேயே மூழ்கி விடுவேன். அதலால் குரங்கு முகத்துடன் என்னை பிறக்கும் வரத்தை அருளுங்கள் என்று கேட்டது. மேலும் மாறாத சிவபக்தியையும் எனக்கு வழங்குங்கள், நான் அதை பெற வேண்டும் என்றும் கேட்டது. சிவபெருமானும் அவ்வாறே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். அந்த குரங்கு கருவூரில் சோழர் குலத்தில் குரங்கு முகத்துடன் பிறந்து முசுகுந்தன் என்று பெயர் பெற்றது. இந்த முசுகுந்தனே கருவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவன், மாறாத சிவபக்தியுடன் இருந்தவன். இதன் மூலம் தெரியாமல் வில்வ இலைகளை பறித்து போட்ட அந்த குரங்கிற்கே இவ்வளவு அருள் செய்த நம் சிவபெருமான் இந்த மகா சிவராத்திரி நாளில் மேற்சொன்ன விரத முறைகளை கடைபிடித்தால் எவ்வளவு பலன்களை நமக்கு அள்ளித் தருவார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுருக்கமாக கூறினால், மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அதற்கு முந்தைய தினமான, அதாவது வெள்ளிக்கிழமை பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு பொழுது மட்டும் உணவு அருந்தி, மறுநாள் சனிக்கிழமை அன்றுதான் சிவராத்திரி மற்றும் சனி பிரதோஷம், அதாவது பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முழுவதும் உபவாசம் இருந்து தூக்கம் கலைந்து இரவு நான்கு ஜாமங்களிலும் சிவபெருமானை பூஜித்து வழிபட்டு அதற்கு அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை தங்களால் முடிந்த தானத்தை அடியார்களுக்கு வழங்கி பிறகு மகா சிவராத்திரி விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உணவு உண்ண வேண்டும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே,
இன்றைய பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நம்முடைய ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு பயனுள்ள பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.